அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு நண்பர், சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம்னு சொல்கிறீங்க, ஆனால் பெண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பினார். ஆமாங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் சரத்து 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. மற்றும் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய சரத்து 15 RRCSP, அதாவது religion, race, caste, sex and place of birth, இதை வச்சு யார் ஒருவரையும் பிரித்து பார்க்கக்கூடாது அல்லது டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லுது. ஆனால் அதே சரத்து 15 மூன்றாவது பிரிவில் அரசாங்கம் பெண்களுக்காகவோ அல்லது குழந்தைகளுக்காகவோ தனி திட்டங்களை அமுல்படுத்தது இந்த ஷரத்தின் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை தடை பண்ணாதுன்னு சொல்லியிருக்கு. அதனால தான் அரசாங்கம் பெண்களுக்கான இலவச பேருந்து மற்றும் மற்ற சலுகைகளை வழங்குறதுக்கு இந்த ஷரத்து தடையாக இருக்கிறதில்ல.